சரி, இவ்வளவு காரண பெயர்கள் தேவனுக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் அந்த தேவன் மனிதனை ரட்சிக்க மனு உருவில் வந்தபோது வந்தவர் இன்னார் என்று அறிந்து விசுவாசித்து ரட்சிப்படைய மனிதனுக்கு கட்டளையாக, ஆலோசனையாகலாம் கிடையாது, கட்டளையாக சொல்லப்பட்ட அந்த தேவனுடைய ஒரே பெயர் இயேசு Christ என்பதே. ரட்சிக்கப்படுறதற்கு நமக்கு யாரை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி கட்டளையிடப்பட்டதான ஒரே பேரு பிதான். நான் சொல்லி தப்பிச்சிருவேன், ஆவியானவரே என்று சொல்லி நான் தப்பிச்சிருவேன், மனுஷகுமாரனே தேவனுடைய குமாரனே என்று சொல்லி பாடி நான் தப்பிச்சிருவேன், அவரை கொஞ்ச நான் மயங்கிடுவார், பிள்ளையா பிறந்திருக்காரு, அவரை கொஞ்ச நான் மயங்கிடுவேன். நடக்காது, நடக்கவே நடக்காது. என்னன்னா இவ்வளவு காரண பெயர்கள் அவருக்கு காணப்பட்டாலும், அவருக்கு இவ்வளவு காரண பெயர்கள் காணப்பட்டாலும் இயேசு Christ என்கிறதான பெயர் தான் மனுஷன் ரட்சிக்கப்படுவதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான ஒரே நாமம். ஆகையால் இயேசு என்கிற அவருடைய பிரத்யேக நாமத்தை யாரு? பரலோகத்திலே வீற்றிருக்கிற பிதாவாகிய தேவனுடைய பிரத்யேக நாமத்தை ஒருவன் தள்ளியோ அலட்சியம் செய்தோ இரண்டாம் பட்சமாக எண்ணியோ, அதாவது ரெண்டாவது நபர் என்று சொல்லியோ, அல்லது நம்முடைய வாழ்க்கையில தேவன் ரொம்ப பெரியவர், இயேசு Christ சாதாரண ஒரு மனிதன் என்று சொல்லுகிறவர்கள் எத்தனை பேர் காணப்படுறாங்கல்ல, அப்படி சொல்லியோ, அல்லது தேவனுடைய காரண பெயர்களில் ஏதாவது ஒன்றை, நிறைய பார்த்தோம்ல, பார்த்த ஒரு 5-6 வசனங்களுக்குள்ளே இத்தனை காரண பெயர்கள் காணப்படுது. காரண பெயர்கள் ஏதாவது ஒன்றை சொல்லியோ தேவனை விசுவாசிக்கிறேன் என்று ஒரு மனிதன் எவ்வளவுதான் வைராக்கியம் பாராட்டினாலும் அந்த மனிதன் ரட்சிப்படைய முடியாது என்பது மட்டுமல்ல, அப்படி செய்கிறவன் ஒரு மாயக்காரன் என்பது நிச்சயம்.